வடிவு, இன்னைக்கு என்ன சமையல் டீ?
ஈர மண்ணும் காஞ்ச மண்ணும் இருக்கு திங்கிறா.
ஏன் இப்படி பேசுத? வெள்ளிக்கிழமை சாம்பார் வச்சியா, புளிக்குழம்பு வச்சியா, இல்லை கறி எதுவும் எடுத்தியா?
வெள்ளிக்கிழமைன்னு தெரியுதுல, அப்புறம் என்ன கறி? உங்க மூஞ்செல்லாம் சொறி.
அத்தை அத்தை.
எம்ம கத்தியில கொண்டு வர குத்தி விடுவாளோ? என்ன கத்தியை கொண்டு வர?
அத்தை, இந்த கத்தி வெட்டவே மாட்டுக்கு. அதான் உங்க பையன்கிட்ட கொடுத்து தீட்ட சொல்லலான்னு வந்தேன்.
ரொம்ப முக்கியம், தூரம் எடுத்துட்டு போ, பயமா இருக்கு.
மது கூட நான் தீட்டி தரேன். ஜும் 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 ஜும்.
என் பேதியில போறவன் என் மூஞ்சிலெல்லாம் குத்த வரான். இதுக்கெல்லாம் காரணம் இவாதான். இவதான் கத்தியை கொண்டு நீட்டுதா. என்ன கொல்ல பாக்கீங்களோ?
எம்மா எதுக்கு கத்துற? விளாட்டுக்கு தானே பண்ண.
விளையாட்டுக்கு பெத்த தாயை கத்தியை கொண்டு குத்த வருவியோ?
வா, விளாண்டதுக்கெல்லாம் இப்படி வர கிறுக்கு.
நீ நம்மளுக்கு இருக்கு.
அத்தை, அவங்க விளாட தான் செஞ்சாங்க, கோவப்படாதுங்க.
நீ பேசாதானே, நீ வேணுக்கிட்டே கத்தியை கொண்டு வந்திருக்க அப்படின்னு ஐசை குத்தி உனக்கு இவ்வளோ கொல்லட்டும், நம்ம சந்தோஷம் அந்த வீட்டை ஆட்சி பண்ணலான்னு.
ஏன் அத்தை எல்லாத்தையும் தப்பாவே புரிஞ்சுக்கிறீங்க?
எனக்கு தெரியும், நான் எத்தனை சீரியல் பார்த்துருக்கேன்.
நீ வா, நம்ம வெளியே போய் தீட்டுவோம்.
பார்த்தீங்களா, வேணுக்கிட்டே கத்தியை கொண்டு நீட்டுறா. வீட்டில் கத்திக்காய் பஞ்சம், அது எதுக்கு இந்த மொட்டை கத்தியை மட்டும் கொண்டு வந்து தீட்ட சொல்லி கொடுக்கணும்? ஏதோ இருக்குங்க. இவ எதனா பிளான் பண்ணிட்டா கொல்ல போறா.
எப்போ ஆமா, உனக்கு வேற வேலையே இல்லை, வேலையத்தவா.
My dear mummy, ஏ வடிவு மம்மி.
என்னட்டி ரோசாப்பு கொண்டக்காரி வர்றதே இல்லை.
வடிவு மம்மி, நாங்கள் ஊறுகாய் பிஸ்னஸ்ல இறங்கிட்டோம். ஊறுகாய் செஞ்சு விற்கிறோம் தெரியுமா? ஒரு 10 பாட்டில் வாங்கிக்கயேன்.
ஆமா, 10 பாட்டில் பா. உங்க ஊறுகாயை தின்னுட்டு சாவதுக்கா?
தாத்தா நீங்க சொல்லுங்களேன்.
ஏம்மா, அவ அம்மாவா, நான் வந்து தாத்தாவா? இது என்னம்மா நியாயம்?
உங்க மூஞ்ச பார்த்தாலே தாத்தான்னு கூப்பிடணும் தான் தோணுது. அப்பாவோ டேடின்னு வரமாட்டேக்கே.
என்ன ரொம்ப நாள் கழிச்சு என்ன பார்க்க வந்திருக்க?
வேற எதுக்கு வருவேன், கையில காசு இல்லையே. வடிவு மம்மி, நேற்று தூங்கிட்டு இருந்தேன். நல்ல தூக்கத்தில் இருக்கும்போது ஒரு கனவு. என்ன தெரியுமா? நீ வந்து என் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு அழு அழுன்னு அழுற. நான் எதுக்கு வடிவு மம்மி அழுற அப்படிங்க. என்னுடைய உண்மையான பொண்ணு நீ தான். எனக்கு வந்து முதல்ல ஒரு பொண்ணு இருந்தது, அது தொலைஞ்சு போயிட்டு அது நீ தான் சொல்கிற மம்மி. நிஜமாவே கனவு கண்ட மாதிரியே இல்லை, உண்மை மாதிரியே இருந்தது.
இருக்கும் இருக்கும்.
அதான் எனக்கு உன்னை ரொம்ப தேடிட்டு அதான் உன்னை பார்க்க ஓடி வந்தேன்.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. எனக்கு ஒரே ஒரு மாமன், அதுவும் அந்த ஆரியா பைத்தியக்காரன் தான்.
இல்லை இல்லை, எனக்கு வந்து கனவை சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. மம்மி கையில் காசே இல்லை, எனக்கு ரொம்ப பசியாக இருக்குது. வீட்டில் குழம்பு வைக்கிறது கூட துட்டல்ல, ஒரு 500 ரூவா இருந்தால் கூட.
ஏன் மட்டி அதான் ஊறுகாய் போடுறது இல்லை, அப்புறம் என்ன கையில் காசு இல்லை? உன் புருஷன் தான் பெயிண்ட் அடிக்க போறாம்ல.
எங்கே பத்துது? ஒரு நாளைக்கு 200 ரூவா 300 ரூவா கொண்டு வராரு. அது வீட்டு செலவுக்கு அப்படியே போயிடுறது பத்து கூட. சரி, நம்ம மம்மி இருக்கே, நான் வந்து உடைய வடிவு மம்மி சும்மா வாயால் கூப்பிடுறதுன்னு நினச்சேன். என்னுடைய மனசுல இருந்து என்னுடைய ஹார்ட்ல இருந்து கூப்பிடுறேன் தெரியுமா?
சரி இரு தாரேன். சட்டை பையில ஒரு 500 ரூபா இருந்தா எடுத்தாங்க.
இந்தா.
ஆ வச்சுக்கோன்னு.
சரி வடிவு மம்மி, வடிவு மம்மி, உண்மையில நீ எனக்கு அம்மாவா இருந்தால் எவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும், ஜாலியாக இருக்கும்.
ஏன் தினமும் 500 ரூபாய்க்கு பதில் 1000 ரூபாய் வாங்கிட்டு போவியோ?
என்ன மம்மி காசை பற்றியா நான் பேசுகிறேன்? அன்பு, அன்பை பரிமாறுங்கள்.
நல்லா பேசுவா. சரி, நாளைக்கு வரும்போது ஊறுகாய் பட்டல் கொண்டு வா.
வடை மம்மி, ஊறுகாய் தனியாக காசு கொடுத்துரு மம்மி, அதுக்கு எனக்கு சம்மந்தம் கிடையாது. அவ்வளோ நான் அடிச்சு விடுவாளுவோ.
சரிம்மா தாரேன், கொண்டு வந்துட்டு காசை வாங்கிக்கப்போ.
உம்மா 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 உம்மா. சரி மம்மி, நேராவது ஊறுகாய் போட போன போயிட்டாரட்டா, உடம்ப பார்த்துக்கோ.
ஆ சரி.
வடிவு, அவ துட்டு வாங்கதானே அவ அடிக்கடி உன்ட்ட வாரா, அது கூடவா உனக்கு தெரியாம இருக்கு?
தெரியும் அவ துட்டு வாங்க தான் வாரான்னு. இருந்தாலும் எனக்கு அவ மேலே ஒரு அன்பு. எனக்கு ஒரு பொட்டு பிள்ளை இல்லை. அவ என்ன மம்மி மம்மின்னு கூப்பிடும் போதெல்லாம் எனக்கு ஒரு பிள்ளையா ஒரு தோணும். அதெல்லாம் அவ சும்மா ஏமாத்தி வாங்குறான்னு தெரிஞ்சும் அவ கேட்கும் போது கொடுப்பேன். அவ ஏதாவது கஷ்டப்படுறான்னு தெரியும் போது எனக்கு கஷ்டமா இருக்கும். அதனால அவ என்ன பண்ணாலும் நான் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டேன். எனக்கு அவளை பிடிக்கும்.
எப்பா, கல்லுக்குள் ஈரம், வடிவுக்குள் பாசம். பரவாயில்ல, இந்த பாசத்தை கொஞ்சம் மருமக மலையும் காட்டுமா?
தெரியும் தெரியும், யாருக்கிட்ட என்ன கட்டணம் எனக்கு தெரியும். நீ போய் தோட்டத்தில் போய் தேங்காய் என்னன்னு போய் பாரு.
ஆ சரிம்மா.
அது என்னடி, எங்க போனாலும் இந்த பனி மரத்துல தூக்கி போட்டு போறியோ?
சுந்தரி, அது இருந்தால் நல்லா டைம் பாஸ் ஆகும் பார்த்துக்கோ. நம்ம ஒன்று பேச அது ஒன்று பேச ஒரே கூத்தாக இருக்கும்.
இருட்டி, இப்போ ஒரு சாம்பிள் காட்டுறேன். பனிக்குட்டி, பால் வியாபாரம்லாம் எப்படி போகுது? பனிக்குட்டி, நான் பேசிட்டு இருக்கேன்.
ஆ நல்லா இருக்கேன்டி, மருமவளாம் நல்லா இருக்கா.
ஏம்மா நெட்டவள்ளி, என்ன ஆமை வண்டியா ஓட்டுத? இவ்வளோ மெதுவாக ஓட்டிக்கிட்டு இருக்க? என்ன பெருசா சொன்னா பறக்க போகுது நுறக்க போகுதுன்னு.
ஓ அப்படியா? இப்போ பாருங்க ஸ்பீடை, எப்படி வண்டி பறக்குதா?
ஏம்மா நீ மெதுவாவே போமா. ஏ கீத்த நீ வாய வச்சுட்டு சும்மா இருட்டி, எங்கிட்ட முத்தி மோதி விட்டுற போறா. ஏற்கனவே நான் ரெண்டு பிள்ளைக்காரி.
பறக்கும் வண்டி பறக்கும், நெட்டவள்ளி வண்டி பறக்கும்.
ஏம்மா என்ன வேகமா போறாளுவோ, கொல்ல போறாளுவோ என்னைய.
ஆமாம் கொள்ளுதாவோ.
ஒரே காடாலாம் இருக்கு, எந்த ஊருக்கு போறோம்?
எல்லாம் பக்கத்து ஊர் தான்க்கா. 2-3 ஊரில் ஊருக்கா போட்டாச்சு. அடுத்து இது வேற ஒரு ஊர்.
ஊருக்கு ஒரு பேர் உண்டலாட்டி பேர சொல்லு.
கோயில்பட்டிக்கா.
ஏம்மா அது 2 மணி நேரம் ஆகுமே.
எனக்கு 2 மணி நேரம்லாம் தேவையில்லை, அரை மணி நேரம் போது பறந்துரும் வண்டி.
பறந்துருவோம் பறந்துருவோன்ட்டு கடைசியில நம்ம ஆவிதான் பறக்கும் போலயே.
சுந்தரி, அபசகனமா பேசாத டீக்கு பயமா இருக்கி.
வண்டி போகுது வண்டி போகுது கை தட்டுங்க. வண்டி போகுது வண்டி போகுது கை தட்டுங்கள்.
ஏட்டி கொஞ்சம் மெதுவாவே போட்டி, பயமா இருக்கு.
Don't fear, I am care.
ஒரே தென்னை மரமா போகுது. ஒரு எங்கேயாவது நிறுத்தி ஒரு நாள் இளநியாவது வெட்டி குடிக்கலாம். நிறுத்த மாட்டாளவோ, பியாய் வேகத்துல போறாமா இவன். இடி ஏதோ ஆள் போற மாதிரி கட்டி பார்த்து போ.
எல்லாம் எனக்கு தெரியுங்க, பேசாமல் வாங்க.
யாத்தையும் யாரையும் இடிச்சு விட்டாளே. ஐயோ ஐயோ, யாரையும் அடிச்சு விட்டா அடிச்சு விட்டா அடிச்சு விட்டா. இறங்குங்க இறங்குங்க இறங்குங்க. இந்த ஆளு அழகரு அலெக்ஸு. சி, இவனா? இவன் சாவ வேண்டியவன் தான். கரெக்டா தான் நம்ம கையால அடி வாங்கி செத்துருக்கான்.
யாத்தே கொண்டு போட்டாளுவோல, எவனையோ கொண்டு போட்டாளுவோ. யாத்தே இவங்க கூட சேர்ந்து நானும்ல செயலுக்கு போனோம்.
ஐயோ என் கார் என்னாச்சுன்னு தெரியலையே. ஏற்கனவே 4 டோர் கிடையாது. இதில் வேறு இந்த ஆளை இடிச்சு எதுவும் பம்பர் கிம்பர் போயிட்டான்னு தெரியலையே கடவுளே.
உயிர் இருக்கு, உயிர் இருக்கு. அம்பாலன்ஸுக்கு போனடிங்க, அம்பாலன்ஸுக்கு போனடிங்க. அம்பாலன்ஸா அப்படின்னா என்னது? கீங் கீங் கீன்னு வர்ற வண்டி அம்பாலன்ஸ். எப்பா இங்கிலீஷ்ல தீய வைக்காத ஆம்புலன்ஸ். ஏ போனடிங்க, போனடிச்சா ஒரு உயிரை காப்பாத்திரலாம்.
அதான் இழிச்சக்க போய் சேரட்டும்ட்டு அவளை வாங்க ஓடிடுவோம். காரை போய் என்னன்னு பார்ப்போம். காரில் வேற ரத்தமாக இருக்கு.
மெண்டல் மாதிரி பேசாத நெட்டவள்ளி, உயிர் போராடிக்கிட்டு இருக்கு. நம்ம கொலை கேஸ்ல ஜெயிலுக்கு போகணுமா? அந்த ஆளை பிடிக்க பிடிக்கலையோ, நம்ம என்ன செய்ய முடியும்? வாங்க அம்புலன்ஸுக்கு போனடிங்க.
பாவம் பண்ணவன் போய் சேர வேண்டியதானே, இவனை பார்த்தாலே பத்திக்கிட்டே இருக்குது.
ஏக்கா நீங்க சொல்லுதெல்லாம் கரெக்டு தான்க்கா. ஆனா அதுக்கு நம்ம இப்படி காரை கொண்டு அடிச்சு செத்து போயிட்டாருன்னா நம்ம அவ்வளவு பேரும் கம்மி பண்ண முடியுமாக்கா? இப்பதான் பிசினஸ் அது இதுன்னு ஓரளவு போயிட்டு இருக்கு, கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க. ஏ கீதா போன் அடிட்டி.
Hello hello, I am Geetha speaking. I am Nettavalli and ஊறுகாய் கம்பெனி ஓனர் பேசுகிறேன். இந்த பைபாஸ் ரோட்டில் ஒருத்தர் அடிபட்டு கிடக்காரு, கொஞ்சம் வந்து அவரை தூக்கிட்டு போறீங்களா ப்ளீஸ்? சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க, உயிர் ஊசல் அடிக்கிட்டு இருக்கு. ஆமாம் ஆமாம், come on come on come on, சீக்கிரம் சீக்கிரம். எங்க பேசி வச்சுக்க வந்துருவோம், வாங்க நம்ம வண்டி எடுத்துட்டு ஓடிடுவோம். ஏ ஆமாட்டி, வண்டியை ரிவர்ஸ்ல எடுங்க, ஆம்புலன்ஸ் வந்து இவனை தூக்கிட்டு போயிரும்.
வாங்க வாங்க ஓடிடுவோம். எப்பா ஜெயில போய் அடி வாங்குறதுக்கெல்லாம் என்கிட்ட தம்பே இல்ல.
சீக்கிரம் வாங்க, காருல ரிவர்ஸ் எடுக்கேன்.
யார் பெத்த பிள்ளையோ தெரியல, செத்துட்டான் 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 செத்துட்டான்.
ஏ கிளவி லூச, அவன் சாவலை, கையை கீய வச்சிடாத. ஒருவேளை செத்து போயிட்டானா அவன் கைரேகையை வச்சு எல்லாத்தையும் பிடிச்சிருவாங்க. அங்க வா.
சென்று வா மகனே சென்று வா, சென்று வா மகனே சென்று வா. ஓ
ஏத்தி இது கிளம்பி ஒப்பாரி பாட்டெல்லாம் படிக்க ஆரம்பிச்சுட்டேன், மண்டையை போட்டானா.
யார் அடிச்சாரோ யார் அடிச்சாரோ, சென்று வா மகனே சென்று வா, ஆத்துமா சாந்தி அடையும்.
ஏ பனிமலர் பாட்டி, மரியாதை வண்டியில வந்து ஏறிடு, இல்லைன்னா அடுத்து உன் ஆத்மா சாந்தி அடைஞ்சிரும்.
ரிவர்ஸ் எடு, ரிவர்ஸ் எடு, ரிவர்ஸ் எடு.
பூ பூவா பூ பூவா பூத்திருக்கு பூமி, பூவை பறிக்க நேரம் இருக்கா?
எம்மாடி, அத்தை தானே வயல்ல கிடந்து என்ன பண்ணுதாவோ?
பூ பூவா பூ பூவா பூத்திருக்கு பூமி.
எத்தோய் எத்தோய், என்ன பண்ணுதீங்க?
தாத்தா தாத்தா நல்லா இருக்கீங்களா தாத்தா?
ஆமா, நான் இவங்களுக்கு தாத்தா, இவங்க வந்து குமரிலா. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க வயல்ல உட்காந்து?
விளையாடிட்டு இருக்கேன்.
சரிதான், சரி, இது கூட நெட்டவள்ளிட்ட விட்டுற வேண்டிதான். எத்தோய் வாங்க.
எங்க?
நெட்டவள்ளி ஞாபகம் இருக்கா?
ஆமா, அது என் மவளுடைய மவ. அவளுக்கு இப்ப 3 வயசு இருக்கும்.
சுத்தம், 3 வயசு, அவளுக்கு 30 வயசு. சரி வாங்க, அவட்ட கொண்டு விடுதேன்.
அவ பேரு நெட்ட தங்கம்.
பேத்தியா பேர் மட்டும் ஞாபகம் இருக்கும் போல.
யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்க.
நேத்து அடிச்சு போட்டோமே அந்த அவரு தான் அழகரு, ஆஸ்பத்திரியில சாத்தவளான்னு தெரியல.
என் மெண்டல், நம்ம போகும்போதே ஆம்புலன்ஸ் வந்துச்சுட்டே, நான் பார்த்தேன்.
உயிர் இருக்கான்னு தெரியலேக்கா.
அவன் ஏமன், அவன்லாம் உயிரோட இருப்பான், அடுத்தவளை கொல்லாம போய் சேர மாட்டான்.
அந்த ஆள் இந்த ஊரை விட்டு போகவே மாட்டாரோ? சாக்லின் அக்காவும் அடிச்சு பத்திட்டாவோ? இங்கேயே தான் தெரியுதான் மானங்கிட்ட பைய.
nettavalli, இந்த ஆச்சியை கொஞ்ச நாளைக்கு வச்சுக்கிறியா?
ஏன் நம்ம வீட்டில் இடம் இல்லையா?
ஆச்சி எல்லாத்தையும் மறந்துட்டு இருக்காவோ. வயசு 70க்கு மேல ஆயிட்டு இருக்குல்ல, என் பழைய ஞாபகமா அவங்களுக்கு வருது. என்னைய தாத்தான்னு கூப்பிடுதாவோ.
டேடின்னு என்ன, நீர் தாத்தா தானே? என் பிள்ளை பெருசாக உன்னைய தாத்தா தானே கூப்பிட போறா?
ஏன் இவங்க வயசு என்ன, என் வயசு என்ன? அவங்க பழைய ஞாபகத்துல இருக்காவோ. உனக்கு 3 வயசுன்னு சொல்லுதாவோ.
யாத்தாடி 3 வயசா? இது என்ன கொடுமையா இருக்கு?
ஒரு ஒரு வாரத்துக்கு வச்சுக்கமா. உங்க அம்மா வீட்டுல அடுப்படியிலையும் கடைக்கும் போட்டு சாவடிச்சிருவா. நீ ஒரு ஒரு வாரம் கடைக்கு அங்க இங்க காத்தோட்டமா கூட்டு போய் கொஞ்சம் நல்லா சந்தோஷமா இருப்பியல. நீங்க எல்லாம் ஊர் சுத்தும் போது இதையும் கூட்டு போங்க, கொஞ்சம் அப்படியே ஞாபகம் வரட்டும்.
அது என்ன, நம்ம ஊர்ல எல்லாம் பைத்தியமா வருதுவோ?
அதானே, ஒரு பைத்தியம்னா பரவாயில்ல, ஊர் பூரா பைத்தியமா இருந்தா என்ன பண்ண முடியும் ஒரு மனுஷங்களால?
விட்டுட்டு போட்டா நெட்டம்மா.
சரி டேடின்னு என்ன விட்டுட்டு போ.
உங்க பேத்தி அந்த இருக்கா பாருங்க nettavalli.
சரி தாத்தா.
ஆமா தாத்தா, போங்க உங்க.
ஹலோ பாட்டி, கமான். ஏக்கா, உங்களுக்கு எந்த ஊரு? எக்காவா? மண்டையில கொட்டி போடுவேன். சும்மாவே ஒரே கூத்தா இருக்கும். பாட்டியோ மறந்துட்டாவோ, ஒரு காது கேட்காத பாட்டி, எல்லாத்தையும் மறந்த ஒரு பாட்டி. அப்புறமா என்ன பேசுறோம் ஏது பேசுறோம் என்ன செய்யறோம்னே தெரியாம இருக்கிற ஒரு நெட்டவள்ளியும் கீதாவும் நல்ல கூட்டம் சகஜோதியா இருக்க போகுது.
<laughs>